இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிமே அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ புது ஸ்டவ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி தாங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஸ்டவ் எனக்கு என் தங்கச்சி வாங்கி கொடுத்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. என்னுடைய பர்த்டே கிஃப்ட் இது. பழைய ஸ்டவ் மாற்ற மனசு இல்லாமல் அப்படியே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தாங்க இந்த பழைய ஸ்டவ் யூஸ் பண்ணுறேன். இந்த ஜென்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா மொபைல் வாங்கினா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னும் ஜென்ஸுக்கெலாம் இடம் வாங்கி போட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. லேடிஸ்க்கெலாம் சாரீ வாங்கி கொடுத்தாலும் நகை வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் என்ன மாதிரி அதிகமாக சமைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி புது ஸ்டவ் பார்த்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இது நான் கேட்டு கிடச்ச கிஃப்ட் இல்லைங்க. கேட்காமையே நிறைய சமைக்கிறேன்னு சொல்லி என் தங்கச்சி எனக்காக ஆசையாக எனக்காக கிஃப்ட் பண்ணதுங்க இது. இவ்வளோ நாள் வச்சுருந்து பிரிக்கவே மனசு இல்லாமல் நேற்று தாங்க இதை எடுத்து பிரித்தேன். எப்படி இருக்குது பாருங்கள் friends. Thank you, thank you my sister. I love you sister. Thank you.